பாய், மணி ஏழு மணி ஆயிட்டு. எட்டு மணி மட்டும் மூவாயிரம் பணம் கொடுக்குறாங்க ரேஷன் கடையில். பணம் வாங்க போகிறேன், என்கிட்ட எதுவும் வேலை சொல்லாதீங்க.
நைட் எட்டு மணி வரையும் கொடுக்குறாங்களா? சரி, இப்போ மணி ஏழு மணி தானே ஆகுது. இன்னொரு அரை மணி நேரம் நில்லு. பொங்கல் நேரமா இருக்கு, வியாபார டைமா இருக்கு. அதை முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துல நீ போயிடலாம்.
இவருக்கு வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் வேலையை சொல்லிகிட்டே இருப்பார். நான் பணம் வாங்க போகிறேன், பணம் வாங்க போகிறேன், இனிமேல் வேலைக்கே வர மாட்டேன். உண்மையிலே சொல்கிறேன் பாய், இனிமேல் இந்த கடைக்கு நான் வேலைக்கே வர மாட்டேன் பாய்.
வரலன்னா போய் தொலைடா, சனியை பிடிச்சவன, நான் நிம்மதியா இருப்பேன்டா.
A few moments later.
பாய், எனக்கு இங்கேயே வேலை விடுங்க பாய். நைட்டு ஃபுல்லும் இங்கேயே குடியாக கிடக்குறேன் பாய். எனக்கு ஆவ தேவை நல்லது கெட்டது எதுக்குமே லீவ் வேண்டாம் பாய். பொங்கல் கூட லீவ் வேண்டாம் பாய்.
என்ன ஆச்சு? வேலை வேணாம் ஒண்ணு வேணாம் வேகமா ஓடுன. ஏன் மூவாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாங்களா இல்லையா?
கொடுத்தாங்க பாய்.
என்ன சவுண்ட் எல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு? கொடுத்தாங்கல்ல, அப்புறம் என்ன?
கொடுத்தாங்க, ஆனா புடுங்கிக்கிட்டாங்க பாய்.
புடுங்கிட்டாங்களா? யாரா புடுங்குனது?
ரேகை தான் பாய் வச்சேன். குளுக்கார பாயில ஒரு கனவுல பாய் வந்து வாங்கிட்டு போட்டானோ பாய். கையில வைக்கல, பாக்கெட்ல போடல பாய், புடுங்கிட்டு போட்டானோ பாய்.